நந்தி தார்பாய்ங்கிறது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா வகையான தார்பாயும் இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லாரிக்கு தேவையான தார்பாய் இருக்குதுங்க, விவசாயத்திற்கு தேவையான தார்பாய் இருக்குதுங்க, செங்கல் சோலைக்கு, பண்ணைக்குட்டைக்கு இத்தனையுமே நம்மகிட்ட இருக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வெர்ஜின்னு சொல்லுவோம். குவாலிட்டி நல்ல தரமான இது, பொடிஞ்சு போகிறதோ எதுவுமே ஆகாதுன்னு வைங்களேன். வெயிலே கிடந்தாலுமே ஒன்றும் ஆகாது, ஒரு ட்ராப் தண்ணி உள்ளே போகாதுங்க. ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கோழி பண்ணைக்கு உண்டான தார்பாய்ங்க. சைடில் மழை வெயில் அடிக்காமல் இருக்கிறதுக்கு சைடில் கட்டக்கூடிய தார்பாய்ங்க. இதுவும் நமக்கு வந்து தேவையான அளவில் தேவையான சைஸில் உடனடியாக பண்ணி தர முடியுங்க. டெலிவரி பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாகவே பண்ணுறோம் சார்.
சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடில் அமைஞ்சிருக்க நந்தி தார்பாய் கம்பெனிக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த கம்பெனியை பற்றியும் தார்பாயை பற்றி நிறைய விஷயங்கள் பேசலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம், ஸோ நம்ம லொக்கேஷன் திருச்செங்கோடில் எங்கே அமைஞ்சிருக்கு, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
வணக்கம், என் பேர் வந்து கே ரமேஷ் பாபு. நான் வந்து திருச்செங்கோடு நந்தி தார்பாய் கம்பெனியினுடைய ஓனரு. கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கிறோம். தமிழ்நாட்டுக்கு போகிற எல்லா ஊருக்கும் தார்பாய் சப்ளை பண்ணிட்டு வரோங்க. இந்த இப்போ நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சங்ககிரி ரோட்டில், திருச்செங்கோட்டிலேருந்து சங்ககிரி போகிற ரோட்டில் ரெண்டாவது கிலோமீட்டரில் கம்பெனியில் இருந்து நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம் இப்போ.
சரிங்க சார். இப்போ தார்பாய் அப்படி எடுத்துக்கிட்டோம்னா எல்லா தேவைக்குமே வந்து தார்பாய் இன்னைக்கு வந்து அவசியமாக இருக்குது. இன்னைக்கு விவசாயமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பராமரிப்புன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்துக்கும் வந்து தார்பாய் வந்து ரொம்ப அத்தியாவசியமாக ஒன்றா இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணுற தார்பாயோட என்னென்ன சைஸில் கொடுத்துட்ருக்கீங்க, என்ன ஜிஎஸ்எம்மாக இருக்கட்டும், என்ன குவாலிட்டி, எந்தெந்த தேவைக்கு என்ன மாதிரியான தார்பாய்களை செலக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து பேசலாம். ஸோ ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாமா சார்?
கண்டிப்பாக சார்.
ஆ
அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் அதிகமாக தமிழ்நாட்டுக்குள்ளே லாரி செட்மெண்ட் தார்பாலின் வந்து நிறைய பண்ணுறோம், நிறைய விற்கிறோம். லாரிக்கு உண்டான தார்பாய்கள், அதாவது பார்த்தீங்கன்னா லாரியில் வந்து வெரைட்டி நிறையா இருக்கும். ஆட்டோ அந்த மாதிரி காட்டன் தார்பாய், நைலான் தார்பாய் நாங்கள் நிறைய பண்ணுறோம்.
ஓகே.
அதுதான் நாங்கள் மோனோபொலியாக தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்குறோம்.
ம்
ஸோ அதை பற்றி ஃபஸ்ட்டு பார்க்கலாங்க.
சரிங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம தார்பாய் நேரடியாக பார்த்துட்டு என்ன சைஸில் கொடுக்குறீங்க, என்ன குவாலிட்டின்றதை காட்டுறீங்களா?
கண்டிப்பாங்க. லாரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா power tarp, Nandi power tarp அப்படிங்கிற மாதிரி ஒரு மாடல் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம்.
ஓகே.
இது இருக்கிறதுலே பெஸ்ட்டு, முதல் தரமான நூலில் தயாரான ரயான் நூலில் தயாரான தார்பாய்ங்க. இது பார்த்தீங்கன்னா மா மார்க்கெட்டில் அதிக லெவலில் எங்கிட்ட போயிட்டுருக்கு.
சரி.
இது பார்த்தீங்கன்னா இது மாதிரி கொடை சிம்பிள் போட்டிருக்கோம். பவர் டார்ப்புங்கிறது இதனுடைய நந்தி பவர் டார்ப் அப்படிங்கிறது இதனுடைய பேர்.
ஓகே.
இது லாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா அதிக லெவலில் வந்து வாங்க விற்கக்கூடிய தார்பாய் தான். லாரிக்காரங்க அதிகமாக வாங்கக்கூடிய தார்பாய் இதுதாங்க. இது பார்த்தீங்கன்னா லைஃப் மினிமம் எட்டு வருஷம் வரும். இது வெப்ட் வார்ப்பில் ஓடக்கூடிய அந்த நூல் பார்த்தீங்கன்னா முதல் தரமான பஞ்சிலிருந்து முதல் தரமான ரயான் நூலை கொண்டு தயார் பண்ணது.
ஓகே.
பார்த்தீங்கன்னா ஆறு அடி அஞ்சு ஆறு புள்ளி அஞ்சு அடி அகலத்தில் வந்து ஒவ்வொரு தட்டி இருக்கும். இந்த தார்பாயோடைய சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லைஃப் எட்டு வருஷம் வரும். நல்ல முதல் தரமான தார்பாய்ங்க.
சரிங்க.
இது மார்க்கெட்டில் அதிகப்படியாக எங்கிட்ட போயிட்டுருக்கு.
ம்.
இதுதான் வந்து இன்றைக்கி வந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து ஒரு லாரி வாங்கினாங்கன்னா மினிமம் ஒரு ஒரு எட்டு வருஷம் ஒரு லாரி ஓனர் வச்சுருந்தாங்கன்னா கரெக்டான யூசேஜ் பண்ணும்போது எட்டு வருஷம் இந்த தார்பாய் லைஃப் வரும். மினிமம் ஆறு வருஷத்துக்கு கம்மி இல்லாமல் லைஃப் வரும் சார். இந்த தார்பாய் வந்து பார்த்தீங்கன்னா பவர் டார்ப்னு சொல்லுவோம், நந்தி பவர் டார்ப்புங்க.
சரிங்க. இப்போ லாரி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா ஒரு மாநிலத்திலேருந்து இன்னொரு மாநிலத்துக்கு பொருளை கொண்டு போவாங்க. தானியமாக இருக்கட்டும், காய்கறி ஆகட்டும், எல்லாமே. ஸோ அப்படின்றப்போ சேஃப்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது சார். இப்போ வந்து மழையாக இருக்கட்டும், வெயிலாக இருக்கட்டும், வந்து பொருள் வந்து சேஃபாக வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகணும்.
கண்டிப்பாங்க
அப்படின்றப்போ இந்த தார்பாலின் இப்போ மழை வருது அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா தண்ணி வந்து எந்த அளவுக்கு உறிஞ்சாமல் இருக்கும் சார்?
சார். மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி நேரத்துக்கு இதை வந்து தண்ணி நீங்கள் ஸ்டோரேஜ் மாதிரி கட்டியே குட்டை கட்டியே நிறுத்தி வைக்கலாம், கீழே இறங்கவே இறங்காது.
சரி. ம்.
ஸோ நம்ம லோடு போடும்போது வாட்டை கரெக்டாக கொடுத்து போட்டோம்னா எவ்வளோ பெரிய மழை பெஞ்சாலும் வலிஞ்சு கீழே வந்துடும்.
சரிங்க.
ஸ்டோரேஜ் ஆகாமல் இரு இருக்கணும். அப்படியே ஸ்டோரேஜ் பண்ணாலும் மூணு மணி நேரத்துக்கு உள்ள தண்ணி இறங்காதுங்க.
சரிங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இது வந்து மார்க்கெட்டில் ரொம்ப நல்ல மிக சிறந்த தரம் வாய்ந்த தார்பாய்ங்க.
சரிங்க.
இது மார்க்கெட்டில் நல்ல நிறையா லெவலில் போயிட்டுருக்குன்னு வைங்களேன்.
சரிங்க. இது வந்து என்ன இது என்ன குவாலிட்டியில் கொடுக்குறீங்க சார் இது?
தமிழ்நாடு பூரா சப்ளை பண்ணுறோங்க. இது இதுதான் வந்து சார் குவான்டிட்டி வந்து ஒவ்வொரு வண்டிக்கும் ஒவ்வொரு அளவுகள் தேவைப்படும். பார்த்தீங்கன்னா ஆட்டோவிலேருந்து இன்றைக்கி இப்போ இருபது சக்கரம் வரைக்கும் லாரிகள் மார்க்கெட்டில் வந்துருக்குது.
ம். ம்.
ஸோ ஒவ்வொரு வண்டிக்கும் ஒவ்வொரு அளவுங்க. ஆட்டோன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டுக்கு பதினஞ்சுங்க.
ம்.
டெம்போன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலுக்கு பதினெட்டுங்க.
சரி.
டெம்போவுக்கு மேலே அந்த எய்ச்சரில் இப்போ இப்போ இரு பதினெட்டு அடி இருபது அடி வண்டிக்கெல்லாம் முப்பதுக்கு இருபத்தி நாலு சைஸில் கொடுக்குறோம்.
ஓகே.
காமட்டுக்கு முப்பதுக்கு இருபத்தி எட்டு சைஸில் கொடுக்குறோம்.
ம்.
டாரஸ் பத்து வீல் லாரிக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தாறுக்கு முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற அளவில் கொடுக்குறோம்.
சரி.
பதினாலு வீலுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறுக்கு முப்பத்தி ரெண்டுங்கிற அளவில் கொடுக்குறோம்.
ஓகே. இப்போ நம்ம என்ன சைஸில் கேட்குறோமோ அது மாதிரி கொடுங்க.
இன்றைக்கி வந்து எந்த சைஸில் வேணாலும் இது வந்து ஸ்டாண்டர்டாக போயிட்டு இருக்கிற ஒரு அளவுங்க. இது இல்லாமல் நீங்கள் என்ன அளவில் கேட்டிங்கனாலும் ஒரே நாளில் செஞ்சு தமிழ்நாடு பூரா அடுத்த நாள் டெலிவரி கொடுத்துருவோம் சார்.
சரிங்க. இந்த சைஸ் இந்த குவாலிட்டி இல்லாமல் வேற என்ன குவாலிட்டியில் கொடுக்குறீங்க?
இது இல்லாமல் பவர் ப்ளஸ்ன்னு ஒரு மாடல் பண்ணுறோம். இது இது செகண்ட் மாடல், எங்கிட்ட இருக்கிற செகண்ட் மாடலு.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா இது இந்த பவர் டார்ப்புக்கு அப்புறம் ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடிய பவர் ப்ளஸ் மாடல் நந்தியில்.
ம்.
இது மார்க்கெட்டில் பெரிய லெவலில் போகுது. இது வந்து அக்ரிகல்ச்சர் பர்பஸில் நிறைய போகுதுங்க.
ஓகே.
கீழே ஃப்ளோர் வைக்கிறது, தானியங்களை மூடி வைக்கிறதுக்கும் நம்ம ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கக்கூடிய மிக சிறந்த தரம் வாய்ந்த தார்பாய்ங்க.
ஆ. இதுவும் வந்து லாரிகளுக்கு பயன்படுது.
இது லாரிகளுக்கு பயன்படுத்தலாங்க. பட் முதல்ல பார்த்த நீங்கள் இந்த பவர் தார்பாயை கம்பேர் பண்ணும்போது இது லைஃப் ஒரு ரெண்டு வருஷம் கம்மியாக இருக்கும்.
பவர் டார்ப்பை கம்மி பண்ணும்போது இந்த இதனுடைய லைஃப் வந்து எத்தனை வருஷம்?
இதனுடைய லைஃப் பார்த்தீங்கன்னா அதை கம்பேர் பண்ணும்போது சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்குங்க.
ம்.
அது எட்டு வருஷம் வருதுன்னா இது ஒரு ஆறு வருஷம் ஒரு அஞ்சு வருஷம் அந்த ரேஞ்சில் இருக்குங்க.
சரிங்க. இப்போ வந்து தார்பாலின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாரி இல்லாமல் விவசாயத்துக்கு பயன்படுத்திக்கலாம்.
விவசாயத்துக்கு பயன்படுத்தலாங்க, தானியங்களை மூடி வைக்கிறதுக்கு பயன்படுத்தலாங்க, விவசாய கூரை மேலே போடலாங்க.
சரி. ம்.
அதே மாதிரி உணவுப் பொருளான தட்டு இதெல்லாம் வந்து போட்டு மூடி வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணலாங்க. அது அதையும் யூஸ் பண்ணலாம்
சரிங்க. ஓகே சார். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நந்தி தார்பாயில் காட்டன் தார்பாய் பற்றி டீட்டெயிலாக பார்த்துருந்தோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வாகனங்களுக்கு, லாரிகளுக்கெல்லாம் எவ்வளோ பயன்படுத்தணுன்றதை தெளிவாக சொல்லியிருந்தீங்க. அடுத்து என்ன ஜிஎஸ்எம்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம் சார்?
சார். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்க போகிறது நம்ம நைலான் தார்பாய்ங்க.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா பிவிசி சிந்தட்டிக் தார்பாலின்னு கூட சொல்லுவாங்க.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா நாங்கள் மார்க்கெட்டில் வந்து ஒரு அஞ்சாறு ஜிஎஸ்எம்மில் வருதுங்க.
ம் ஓகே.
ஃபைவ் ஃபிஃப்டி ஜிஎஸ்எம்மில் வருது, சிக்ஸ் ஃபிஃப்டி ஜிஎஸ்எம்மில் வருது, செவன் சிக்ஸ்டியில் வருது.
ம் சரி
பர்டிகுலராக எங்ககிட்ட வந்து எயிட் ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம் நாங்கள் நிறைய பண்ணுறோம்.
சரிங்க.
ஏன்னா மார்க்கெட்டில் இல்லாத ஜிஎஸ்எம்ங்கிறது எயிட் ஹண்ட்ரட்ங்கிறது நம்ம மட்டும்தான் பண்ணுறோங்க. இந்த எயிட் ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம் பார்த்தீங்கன்னா six seven sixty G S M use பண்ணுற இடத்துல எயிட் ஹண்ட்ரட் யூஸ் பண்ணும்போது லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டபுள் டைம்.
ம் ம்
இது செவன் சிக்ஸ்டி வந்து நாலு வருஷம் லைஃப் வருதுன்னா அது எட்டு வருஷம் லைஃப் வருங்க.
சரிங்க. இது இதுக்கெல்லாம் பயன்படுத்தலாங்க.
ரேட் வைஸ் ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு ரூபா தான் ஜாஸ்தி வருதுங்க.
ம்
ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் தார்பாய் வாங்குறீங்க செவன் சிக்ஸ்டி அப்படின்னா நீங்கள் எயிட் ஹண்ட்ரட் வாங்கும்போது ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வெறும் ஆயிரம் ரூபா கூட வரும். பட் லைஃப் பார்த்தீங்கன்னா அப்படியே டபுள் டைம் வருங்க.
ம்
இது பார்த்தீங்கன்னா ஆட்டோவிலேருந்து லாரி டெய்லர் வரைக்கும் கொடுக்கலாங்க.
ஓகே.
ஆட்டோ சைஸ்லேருந்து லாரி பன்னெண்டு வீலு, பத்து வீலு, ஆறு வீலு, பதினாறு வீலு எல்லா ச லாரிகளுக்கு தேவையான தார்பாய் வந்து எங்ககிட்ட உடனடியாக அவைலபிளாக கிடைக்குங்க.
ம்
எயிட் ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம் யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேய்மானம் இதில் வந்து கம்மியாக இருக்கும்.
ம்
ஒன்று தேய்மானம் கம்மியாக இருக்கும். வாட்டர் ப்ரூஃபும் வந்து நீங்கள் வாட்டர் ப்ரூஃப் எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த தேய்மானம் கிளியறது வந்து பார்த்தீங்கன்னா இதில் லேட்டாக கிளியும். செவன் சிக்ஸ்டி ஜிஎஸ்எம் வந்து உங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷம் டோட்டலாக லைஃப் வருது அப்படின்னு வச்சுக்கோங்க உங்களோட யூசேஜுக்கு. இது வந்து எட்டு டு ஒம்பது பத்து வருஷமே லைஃப் வரணும். பத்து ஒம்பது வருஷத்துக்கு கம்மி இல்லாமல் லைஃப் வருங்க.
ஓகே. இப்போ வந்து லாரிக்கு பார்த்தீங்கன்னா காட்டன் தார்பாய் போடலாம்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த நைலான் தார்பாய் யூஸ்.
ஆமாங்க, ஒரு ரெண்டு தார்பாய் போட்டிங்கன்னா தான் இன்றைக்கி பெய்யக்கூடிய மழைக்கு வந்து தண்ணி உள்ளே போகாதுங்க.
ம்
ஏன்னா மழை பெய்யும் போது மழை ஒரு ஸ்பீடில் பெய்யுங்க, லன் லாரி ஒரு ஸ்பீடில் போயிட்டுருக்கும்.
ம்
ஸோ ரெண்டு ஃபோர்ஸும் சேர்ந்து தார்பாய் மேலே அடிக்கும்போது எங்காவது ஒரு சிங்கிள் தார்பாயாக இருந்ததுன்னா கூட தண்ணி உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
ம்
ஒரு காட்டன் தார்பாய் நம்ம அடியில் போட்டுட்டுங்க, மேலே ஒரு நைலான் தார்பாய் போடும்போது ஒரு ட்ராப் தண்ணி கூட உள்ளே போகாதுங்க. ஸோ பொருளை வந்து பாதுகாப்பாக நம்ம வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போக முடியுங்க.
ஓகே. இது இல்லாமல் நைலான் தார்பாய் வந்து வேற எங்கெல்லாம் பயன்படுத்தலாம் சார்?
சார், நைலான் தார்பாயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு பயன்படுத்தலாங்க. விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய நைலான் தார்பாய் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி ஜிஎஸ்எம்ங்க.
ம்
அது பார்த்தீங்கன்னா மெலிசாக இருக்கும், மடிக்கு ஈஸியாக இருக்கும், ஹேண்டில் பண்ண சுலபமாக இருக்கும், விவசாய பர்பஸுங்க. சிக்ஸ் ஃபிஃப்டி ஜிஎஸ்எம் பண்ணுறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா லாரிகளுக்கு கொடுக்குறோம். அது வந்து லைட் யூஸ், அதாவது கட்டி சாயந்தரமே ஒரு லோடு கட்டி சாயந்தரமே லோடு அவுத்து இறக்குற மாதிரி லோடுகளுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி கொடுக்குறோம். இப்போ நம்மகிட்ட எடுக்கிற வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா யூபி, டெல்லி, இமாச்சல் அந்த மாதிரி லாங் ஜேர்னி போகக்கூடிய லாரி தான் நம்மக்கிட்ட ஜாஸ்தியாக இருக்குதுங்க. ஸோ அதுக்கு எயிட் ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம் வந்து மிக சிறப்பான ஒரு சிறந்த தார்பாய்ங்க அது.
ஓகே. இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் தார்பாய் பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைலான் தார்பாய் வந்து எயிட் ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்ல எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும், தண்ணி ஒரு ட்ராப் கூட உள்ளே போகாத அளவுக்கு சேஃப்டியாக இருக்குன்றதை சொல்லியிருந்தீங்க. இது போக விவசாயிகளுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியான தார்பாயெல்லாம் கொடுக்குறீங்களா? அது இருந்தால் சொல்லுங்களேன்.
சார் அதுவும் பண்ணுறோம் சார். அது நிறைய லெவலில் பண்ணுறோம். அதனுடைய வெரைட்டி பற்றி நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் சார். சார் இது பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு தேவையான தார்பாய்ங்க.
ஓகே.
விவசாயத்துக்கு தேவையான தார்பாயின்னு பார்த்தீங்கன்னா ஹெச்டிபின்னு சொல்லுவாங்க. இதை ஹை டென்சிட்டி பாலிஎத்திலின்னு சொல்லுவோம், ஹெச்டிபிங்க.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா இது ஐஎஸ்ஐ குவாலிட்டிங்க.
ம்
ஐஎஸ்ஐ குவாலிட்டி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைஃப் நல்லா இருக்குன்னு வைங்களேன்.
ஓகே, இது எத்தனை ஜிஎஸ்எம் சார்?
இது வந்து டூ ஃபிஃப்டி ஜிஎஸ்எம் சார். இது வெரைட்டியில் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஜிஎஸ்எம்லேருந்து ஒன் டுவெண்ட்டி இருக்குது, ஒன் ஃபிஃப்டி இருக்குது, ஒன் சிக்ஸ்டி இருக்குது, two hundred, two twenty five, two fifty வரைக்கும் இருக்குது.
ம் ஆ
டூ ஃபிஃப்டி ஏன் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா இதனுடைய லைஃப் வந்து நல்லா இருக்குன்னு வைங்களேன். ஃபுல் அண்ட் ஃபுல்
ஓகே, டூ இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி நம்ம நம்ம தார்பாலில் கம்மியான ஜிஎஸ்எம்.
நம்ம தார்பாய்க்கு அதிகமான
ஸோ குறைஞ்சபட்சம் இது யாரா இருக்கலாம், எஸ் ஏற்றதா இருக்கும்.
சார். இது வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர்லேருந்து இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்லேருந்து செங்கல் சூளையிலேருந்து லாரியிலேருந்து எல்லாருமே இது யூஸ் பண்ணலாங்க.
ஓ, காமனாக எல்லாத்துக்கும்.
காமனாக யூஸ் பண்ணக்கூடிய பாய்ங்க. இதில் வெரைட்டி எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் வெர்ஜின்னு சொல்லுவோம்.
ம்
குவாலிட்டி நல்ல தரமான இது, பொடிஞ்சு போகிறதோ எதுவுமே ஆகாதுன்னு வைங்களேன். வெயிலே கடந்தாலுமே ஒன்றும் ஆகாது, ஒரு ட்ராப் தண்ணி உள்ளே போகாதுங்க.
ம் இது two fifty GS.
ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். Two fifty ஜிஎஸ்எம்ங்க, ஹெச்டிபியின் மெட்டீரியலுங்க, நந்தி ஹெச்டிபி தார்பாய்களுங்க.
ம் ம்
இது நல்லா இருக்குங்க.
சரிங்க சார், இதில் என்னென்ன சைஸில் கொடுக்குறீங்க?
இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்ட் சைஸ் ஒரு பதினஞ்சு சைஸ் நாங்கள் ரெடியாக வச்சுருக்கோம். இது இல்லாமல் கஸ்டமர் தேவைக்கு என்ன சைஸ் கேட்குறாங்களோ அதையும் நாங்கள் செஞ்சு கொடுத்துட்றோம்.
ஓ
கஸ்டமர் தேவைக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு அந்த நேரத்தில் என்ன மாதிரி ப்ரொவிஷன் தேவை இருக்கோ அந்த மாதிரி நம்ம நம்ம வந்து பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ஓகே, டூ ஃபிஃப்டிக்கு அடுத்து என்ன சைஸ் சார்?
டூ ஃபிஃப்டிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா த்ரீ தேர்ட்டி பண்ணுறேங்க.
ம்
த்ரீ தேர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது தண்ணி குட்டைக்கும் போகுதுங்க, அக்ரிகல்ச்சர் பர்பஸுக்கும் போகுதுங்க.
அதையும் பார்க்கலாமா?
அது பா அதையும் பார்க்கலாங்க. அதை பற்றி பார்க்குறதுனா பார்த்தீங்கன்னா டூ
ஓகே, இது த்ரீ ஹண்ட்ரடுங்களா த்ரீ ஃபிஃப்டிங்களா?
இது த்ரீ ஹண்ட்ரடுங்க, த்ரீ ஹண்ட்ரடுங்க.
ஸோ இது அதில் அதோட கொஞ்சம் குவாலிட்டிங்களா?
இது அதை விட குவாலிட்டி ஜாஸ்தியாக இருக்குங்க.
ம்
எங்கள் தார்பாய் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி ஐஎஸ்ஐ மார்க் வருங்க.
ம்
ஐஎஸ்ஐ குவாலிட்டி இல்லைன்னா நாங்கள் யூஸ் பண்ணுறதே இல்லைங்க, கஸ்டமர் கொடுக்குறதே இல்லைங்க.
ஓகே சார், ஒரு சில தார்பாலில் பார்த்தீங்கன்னா போலியாவே ஐஎஸ்ஐ வந்து வரதை பார்க்குறோம்.
இல்லை அப்படிலாம் இல்லைங்க. அது போ அதாவது ஒரு தரமான கம்பெனிலேருந்து ஒரு ஐஎஸ்ஐ தார்பாய் வருது அப்படின்னா கம்பல்சரி ஐஎஸ்ஐ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஐ நம்பர் இருக்குங்க.
ஸோ அது எப்படி நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்குறது?
ஐஎஸ்ஐ நம்பர் இருக்கும் உங்களுக்கு பாருங்கள், ஐஎஸ்ஐ நம்பர் இருக்கும், அதனுடைய எல்லாமே இருக்கும்.
ஓகே.
இது இருந்தால் தான் தரமான தார்பாய்ங்க. இது ஒரு த தரமான முத்திரைக்கு தான் ஐஎஸ்ஐன்னு நம்ம சொல்லுவோங்க.
ம்
அதனால் வந்து நீங்கள் ஐஎஸ்ஐ போட்ட தார்பாயை நீங்கள் யூஸ் பண்ணும்போது மார்க்கெட்டில் ஒரு ரூபா ஒன்றரை ரூபா ஸ்கொயர் ஃபீட் ரேட் வைஸ் கூட இருந்தாலுமே கூட லைஃப் நல்லா இருக்குன்னு வைங்களேன்.
ம் ம்
உங்களுக்கு ஒரு ஐஎஸ்ஐ இல்லாத பொருள் தான் யூஸ் பண்ணக்கூடிய பொருள் தார்பாய் வந்து ஒரு ரெண்டு வருஷம் வருது அப்படின்னா இது ஒரு நாலு வருஷம் லைஃப் வருங்க.
ஓகே, இப்போ டூ ஃபிஃப்டியாக இருக்கட்டும், த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம், இதுக்கெல்லாமே வந்து வாரண்டி ஏதாவது இருக்கா சார்? எத்தனை வருஷம் வரும்?
வாரண்டி இதில் வந்து வாரண்டி அப்படிங்கிறத பற்றி ஒன்றுமே இல்லைங்க. என்னென்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் தண்ணி உள்ளதை புது பாய் கொடுத்துருவோம்.
ம்
மற்றபடி கஸ்டமர் கிழிக்கிறதையோ யூசேஜை பொறுத்து தான் லைஃபுங்க.
ம்
ஒரு க கஸ்டமர் கரெக்டாக ஒரு தார்பாய் யூஸ் பண்ணுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே கூட பார்த்தீங்கன்னா எடுக்கவும் போடவும் இருந்தாலுமே மினிமம் நாலு டு அஞ்சு வருஷம் லைஃப் வருங்க. நாங்கள் இந்த மாதிரி தார்பாய் தமிழ்நாடு பூரா நிறைய கொடுத்துருக்குறோங்க.
ம்
அக்ரிகல்ச்சர் பர்பஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் போகுதுன்னு வைங்களேன்.
ஓகே சார், இதுக்கப்புறம் என்னென்ன சைஸில் இருக்குது, என்னென்ன ஜிஎஸ்எம்ல இருக்குது சார்?
இது ஜிஎஸ்எம் பார்த்தீங்கன்னா அதிக மார்க்கெட்டில் டூ ஃபிஃப்டி வரைக்கும் போகுதுங்க, த்ரீ ஹண்ட்ரட் போகுதுங்க, ஃபோர் ஹண்ட்ரட் போகுது, ஃபைவ் ஹண்ட்ரட் போகுதுங்க. த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் எல்லாமே இப்போ பண்ணைக்குட்டைக்கு மட்டும் கொடுக்குறோம்.
ம்
ஒரு சில அக்ரிகல்ச்சர் பர்பஸ்க்கு வந்து இந்த தானிய கிடங்கு இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து கீழே ஃப்ளோராக விரிக்கிறவங்க த்ரீ ஹண்ட்ரட் விரித்து வச்சுருப்பாங்க.
ம் ஸோ அதையும் பார்த்துடலாமா?
அதையும் பார்த்துலாங்க.
ம் ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா சார், இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து மீன் குட்டையில் மீன் வளர்க்குறாங்க, பண்ணை குட்டை அமைக்கிறாங்க.
கண்டிப்பாங்க.
ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸாக டென் இயர்ஸ் அந்த மாதிரி வந்து மீன் குட்டை அமைக்கிறத பார்க்குறோம்.
சார் மீன் குட்டையை பொறுத்த வரைக்கும் ஃபைவ் ஃபிஃப்டி ஜிஎஸ்எம் போட்டால் நல்லா இருக்குன்னு வைங்களேன். ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஃபிஃப்டி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஏன்னா அது வந்து லைஃப் லாங் வந்து மண்ணுலேயே இருக்குது, வெயிலே இருக்குது.
மண்ணிலே இருக்கிறதுனால நீங்கள் ஜிஎஸ்எம் ஜாஸ்தி போடுறது நல்லாயிருக்கும்.
ம்
ஜிஎஸ்எம் கம்மியாக இருக்கும்போது ஏதாவது பட்டால் சீக்கிரமாக கிளியும். ஜிஎஸ்எம் ஜாஸ்தியாக இருக்கிறது லேட்டாக கிளிங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம் வரைக்கும் போடலாங்க.
ஓகே. இப்போ நிலத்திலே இருக்குது அப்படின்னா அந்த கல் இருக்கும், முள் இருக்கும், அந்த மாதிரி டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்கு.
ஃபைவ் கல் இருக்கும் சார். நிலத்தில் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆட்கள் யாராவது இறங்கினா மட்டும்தான் தார்பாய் காயம் போட ஓட்டையாகும். இல்லாட்டினா அது ஒன்றுமே ஆகாதுங்க.
ம்
நீங்கள் உள்ள ஆட்கள் இறங்காமல் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு தார்பாயை பொறுத்த வரைக்கும் நல்ல லைஃப் இருக்குன்னு வைங்களேன்.
ம் சரிங்க. இது என்ன ஜிஎஸ்எம் சார் இது?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்ங்க.
ஓகே, இது வந்து பண்ணைக்குட்டைக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறீங்க.
பண்ணைக்குட்டிக்கு மட்டுமே கொடுக்குறோங்க ஃபைவ் ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்.
சரிங்க. இது என்ன எத்தனை வருஷம் வரும்னு சொல்லியிருந்தீங்க?
இது இதனுடைய லைஃப் வந்து மினிமம் கம்பெனி நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறது எட்டு வருஷம் லைஃப் வருங்க. பத்து வருஷம் கூட லைஃப் வந்திருக்குது இது வரைக்கும் நாங்கள் கொடுத்தது.
அதாவது அவங்க பராமரிக்கிறத பொறுத்து.
பராமரிக்கிறதை பொறுத்துங்க, யூசேஜை பொறுத்து, மண் வாக்க பொறுத்து, பராமரிக்கிறதை பொறுத்துங்க.
ம் ம் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் வந்து மீன் அறுவடை பண்ணோடனே தார்பாலினை ஃபுல்லாகவே வெளியே எடுத்துட்டு அந்த கழிவுகள்லாம் அகற்றுறாங்க.
ஸோ இந்த தார்பாய்
ஸோ அந்த மாதிரி எடுக்கலாமா சார்?
எடுக்கலாம் சார். எடுத்துட்டு திரும்ப அதே மாதிரி போடலாம். பட் எங்கள் இந்த ஏரியாவில் யாரும் அது மாதிரி பண்ணுறது இல்லைங்க. தண்ணியை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிடுங்கி விட்டாங்கன்னா பூரா வெளியில் போயிடும். ஒரு ஒரு நாள் காய விட்டு திரும்ப தண்ணி ஏற்றிடுவாங்க.
மோட்டரில் வெளியே எடுத்துருவாங்க. ஓ
ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கு எடுக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லைங்க, தேவையே இல்லைங்க.
ஓகே. ஒரு டைம் தார்பாலின் எடுத்தால் டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது.
ஏதாவது கல்லு கில்லு பட்டு கில்லு தான் டேமேஜ் ஆகும், இல்லாட்டினா டேமேஜ் ஆகும். ஏன்னா இது வந்து ஹெச்டிபி தானுங்க.
ம்
இந்த மாதிரி மெட்டீரியலில் பண்ணும்போது நீங்கள் ஃபிக்ஸடாக அப்படியே போட்டுட்டு தண்ணி ஃபுல்லாக ட்ரை பண்ணிவிட்டு ரெண்டு நாள் நல்லா வெயிலில் விட்டுட்டிங்கன்னா அது பூரா அதில் இருக்கிறது எல்லாம் ட்ரை ஆகிருந்ததுக்கப்புறம் திரும்ப தண்ணி ஃபுல் பண்ணிக்கலாங்க.
ம் ஓகே. மீன் குட்டையை பொறுத்த வரைக்கும் எத்தனை என்னென்ன ஜிஎஸ்எம்ல கொடுக்குறீங்க சார்?
எடுத்து மீன் குட்டையை பொறுத்த வரைக்கும் இரநூத்தம்பது போடலாங்க, முந்நூறு போடலாம், நானூறு போடலாம், ஐநூறு, நாலு ஜிஎஸ்எம் மட்டும்தான் போதுங்க.
ஓ, ஐநூறு வரைக்கும் கொடுக்குறீங்க.
ஐநூறு வரைக்கும் கொடுக்குறோம் நாங்கள்.
ஓகே,
தேவையான அளவு கொடுக்குறோம். அவங்களுக்கு என்ன குட்டை செஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அந்த அளவு நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம்.
சரிங்க சார். இது இல்லாமல் வேறு என்னென்ன இருக்குது சார் நம்ம?
இது இல்லாமல் இதிலே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளூ கொடுக்குறோம், எல்லோ கொடுக்குறோம், பிளாக் இல்லாமல் ரெண்டு வெரைட்டி பண்ணுறோம்.
ம் ம் ஓகே. ஒரு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தார்பாலின் வந்து கோழி பண்ணைக்கு அதிகமாக பயன்படுத்துகிறாங்க.
கோழி பண்ணைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒன் ஃபிஃப்டி ஜிஎஸ்எம் கொடுக்குறோம். ஒன் ஃபிஃப்டி எல்லோவில் கொடுக்குறோம்.
ஒன் ஃபிஃப்டியே போதுமாங்க அது?
ஒன் ஃபிஃப்டி போதுமானதுங்க. அதுதான் அதனுடைய ஸ்டாண்டர்டான அளவு, அதுதாங்க ஸ்டாண்டர்டான திக்னஸ் அதுதாங்க. அளவு வந்து எப்படி வேணாலும் நம்ம எடுக்கலாங்க.
ம்
கலர் வந்து எல்லோ தான் ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுப்பாங்க. அந்த எல்லோ எல்லோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குன்னு வைங்களேன்.
ம் இது எதுக்கு சார் சைடில் நம்ம தட்டி மாதிரி கட்டுறது?
சைடில் கட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஹீட்டு இதை இருக்கணும் இல்லையா, அது சைடு இதுக்காக கட்டுறாங்க. இது இது எல்லோ கலரில் வரும் பாருங்கள், எல்லோவில் வருங்க, கலர் எல்லோவில் வரும்.
ம் சரிங்க.
ஜிஎஸ்எம் இதுலேயும் பார்த்தீங்கன்னா அஞ்சாறு ஜிஎஸ்எம் இருக்குது.
ஒன் ஃபிஃப்டியே போதுன்றீங்க.
ஒன் ஃபிஃப்டிங்கிறது ஸ்டாண்டர்டுங்க. இது வந்து ரொம்ப கம்மியான ஜிஎஸ்எம் இல்லைங்க, ரொம்ப ஜாஸ்தியும் போகணுங்கிற அவசியமும் இல்லைங்க.
ம்
ஏன்னா சைடில் வந்து மரப்பு வேணும் ஒன்று, அதுக்கப்புறம் அந்த ஹீட்டை வந்து இது பண்ணாமல் இருக்கணுங்கிறதுக்காக அதை நம்ம சைடில் கட்டுறோம்.
ம்
ஸோ வந்து அது எல்லோவில் ஒன் ஃபிஃப்டி ஜிஎஸ்எம் போகுது. இதுதான் வந்து கோழி பண்ணைக்கு உண்டான தார்ப்பாய்ங்க.
ம்
இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ரிகல்ச்சர் பர்பஸில்
ம்
கிராஸ் லேமினேட்டட்னு ஒரு வெரைட்டி பண்ணுறோம் நாங்கள்.
ம்
கிராஸ் லேமினேட்டட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிவிசி ஷீட்டில் வருதுங்க பாருங்கள். இது எல்லாமே கிராஸ் லேமினேட்டட்.
சரி.
செங்கல் சூளைக்கு கொடுக்குறோம் இந்த தார்பாய் பூரா. இந்த செங்கல் அறுத்து க கல்லை அறுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கா மழை வந்தது அப்படின்னா மூடணும்.
மெயினாக செங்கல் சூளைக்கு மட்டும்.
செங்கல் சூளைக்கு மட்டும் கட் சைஸில் கொடுக்குறோம். இதே ரோல் ஃபார்மேட்டில் ஐம்பது மீட்டருக்கு பதினெட்டு அடி, ஐம்பது மீட்டருக்கு இருபத்தி நாலு அடியில் கொடுக்குறோங்க.
ம்
ஐம்பது மீட்டருக்கு இருபத்தி நாலு அடியில் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ரோலை கட் பண்ணி வேணுங்கிற அளவுக்கு அவங்க தகுந்த மாதிரி கட் பண்ணி அந்த இடத்துல போட்டுக்க முடியுங்க.
ம்
அது ஸோ செங்கல் சூளைக்கு தேவையான தார்பாயும் நாங்கள் பண்ணுறோங்க.
சரி. சரிங்க.
இது பூராமே செங்கல் சூளைக்கு தேவையான தார்பாய்கள் வைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கார்வேர் கயிர்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா மிக தரமான பிளாஸ்டிக்கை கொண்டு தயார் பண்ணக்கூடிய மக்காத நீளாத கயிறுங்க. மினிமம் இந்த கயிறுனுடைய லைஃப் இருபது வருஷம் கம்பெனியில் சொல்கிறாங்க. நம்ம யூசேஜ் பொறுத்து லைஃபுங்க. லாரிக்கு உண்டான சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறு எம்எம் பதினெட்டு எம்எம்லாம் லாரி கொடுக்குறோம். பட் விவசாய பர்பஸ் மற்ற எல்லா பர்பஸுக்கும் எட்டுலேருந்து முப்பது எம் முப்பத்தி ரெண்டு எம்எம் வரைக்கும் எங்கள்கிட்ட கயிறு இருக்குதுங்க. இது தேவையான அளவில், அதாவது நூற்றி பத்து மீட்டரில் வச்சுருக்கோம், நூ இரநூத்தி இருபது மீட்டரில் வச்சுருக்கோம், முந்நூற்றி முப்பது மீட்டரில் வச்சுருக்கோம், நானூறு மீட்டரில் வச்சுருக்கோம், ஐநூறு மீட்டரில் வச்சுருக்கோம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தேவையான இடத்துல எடுத்துக்கலாங்க. இது இல்லாமல் போர்வெல் க கைத்துக்கு வந்து பதினெட்டு எம்எம் கொடுக்குறோம் போர்வெலுக்கு.
சரி.
ஸோ இது தேவையான அளவு கட் பண்ணியும் கொடுக்குறோம் நாங்கள். எத்தனை மீட்டர் வேணுமோ அத்தனை மீட்டர் கட் பண்ணி தேவையான ஊர்களுக்கு அனுப்புகிறோம். இந்த கயிறு பூராமே உங்களுக்கு எல்லாமே பர்பஸ் மிக தரமான கயிறுங்க. இந்த எல்லோ கயிறு பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்கு மட்டும் கொடுக்குறோம்.
சரிங்க. இது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம பண்டலாக தான் எடுக்கணுமா எப்படி சார்?
இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்
இது
பண்டில் வந்து மேக்ஸிமம் பண்டில் தான் சார் எல்லாருமே எடுப்பாங்க. அதை மீறி கெ கிணத்துல மோட்டர் இறக்குறவங்க மட்டும் மீட்டர் கணக்கில் எடுப்பாங்க. அதை நாங்கள் கட் பண்ணி கொடுக்குறோம். தேவையான அளவு கட் பண்ணி கொடுக்குறோம்.
நம்ம தேவையான சை அளவு வாங்கிக்கலாம்.
அளவு கட் பண்ணி கொடுக்குறோம் நாங்கள் தேவையான அளவு கட் பண்ணி கொடுக்குறோம்.
சார், இவ்வளோ நேரம் வந்து லாரிக்கு யூஸ் பண்ணுற காட்டன் தார்பாயாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்மாக இருக்க நைலான் தார்பாயாக இருக்கட்டும், அப்புறம் விவசாய தார்பாய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோப்புன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமே பார்த்தீங்கன்னா நந்தி தார்பாயில் என்னென்ன கொடுத்துட்ருக்கீங்க, என்னென்ன குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு தெளிவாக என்கிட்ட ஷேர் பண்ணிட்டீங்க. ஸோ இப்போ டெலிவரியை பொறுத்த வரைக்கும் எங்கெங்கெல்லாம் பண்ணுறீங்க, என்னென்ன சைஸில் வேணால் மினிமம் டெலிவரி பண்ணுவீங்க, அதை பற்றி சொல்லிடுங்களேன்.
டெலிவரி பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாகவே பண்ணுறோம் சார்.
சரி.
எங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டர் கான்ட்ராக்ட் ரெகுலராக இருக்கிறாரு.
ம்
டெய்லியுமே தமிழ்நாட்டிலேருந்து வரக்கூடிய ஆர்டர்களை அன்னன்னைக்கு வந்து டெலிவரி ஈவினிங் புக் பண்ணிடுவோம். அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள், அதுக்கு மறுநாள், மூணாவது நாள் டெலிவரி ஆயிருங்க. எந்த சைஸில் எவ்வளோ கேட்டாலும் எல்லா ஊருக்கும் டெலிவரி பண்ணுறோம் சார்.
ம்
நாங்கள் அப்படி தான் இந்த ஃபியூச்சரில் வந்து இந்த வண்டியில் போட்டு தேவை ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ ஒரு பத்து டன் தேவை இருக்குது, அஞ்சு டன் தேவை இருக்குன்னா சொந்த வண்டியில் கொடுத்துருவோம்.
ஓகே,
மினிமம் சிங்கிள் பீஸு ஒரு ரெண்டு மூணு பீஸுக்கெல்லாம் நாங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணிடுறோம். டெலிவரி ஊருக்கே வந்துடும் சார்.
சரிங்க சார். இவ்வளோ நேரம் உங்களுடைய அனுபவத்தையும் சரி, உங்களுடைய குவாலிட்டியான தார்பாலி வந்து எப்படி மக்களுக்கு கொடுத்துட்ருக்கீங்கன்னு சொல்லி நிறைய விஷயங்களை எங்கள் சேனல் மூலிமா ஷேர் பண்ணிட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம் சார்.